அனைவருக்கும் வணக்கம். இந்திய நேரம் பகல் பன்னிரெண்டு மணி. நீர் மருத்துவ வகுப்பு தினமும் அதிகபட்சமாக குறைந்தபட்சமாக ஏழு வகுப்பு நடத்துவதற்கு முயற்சி வருகிறேன். உலகில் உள்ள அத்தனை பேரும் இந்த நீர் மருத்துவ வகுப்பில் ஒரு நன்கொடை அறிமுக வகுப்பு வைத்திருக்கிறேன். நன்கொடை கொடுத்து அறிமுக வகுப்பில் சேர்ந்து தேவைப்பட்டால் மருத்துவராகவும் மாறலாம், தேவைப்பட்டால் தொழிலாகவும் மாற்றலாம். ஆக குறைந்தபட்ச நன்கொடை வைத்திருக்கிறேன். விரும்புகின்றவர் நன்கொடை கொடுத்து அறிமுகம் செய்த பிறகு நீங்கள் தொடங்கினால் இந்த கலை உலகெங்கும் பரவும். இது ஒரு கண்டுபிடிக்கப்பட்டது, பரிசோதனை அடிப்படையில் நிரூபிக்கப்பட்டது, கண்டுபிடிக்கப்பட்டது. இன்னும் உலக மக்களுக்கு தெரியாது. நாம் இந்த யூடியூப்பின் வாயிலாக இதை உலகத்துக்கு அறிமுகப்படுத்திட்டு இருக்கிறோம். அதனால் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை நாம் எளிமையாக எப்படி பெறுவது? இன்று ரெண்டு ஆற்றல் வந்து மலிவாக இன்னும் மக்களுக்கு வரல. இப்போ இந்த ஆற்றலே மலிவாக கொண்டு வரல. அனைவரும் கற்றுக்கிட்டு நீங்கள் எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். நான் ஒரு ஒரு நன்கொடை வாங்கலாம், நீங்கள் ஒரு நன்கொடை வாங்கலாம். பண்டமாற்று என்கிற நன்கொடை வாங்கி உங்கள்கிட்ட கலையை சொல்லிக் கொடுக்கலாம். ஏன்னா இது மருத்துவம் நீண்ட நாள் தொடர்ந்து செய்துட்டு வரணும், அப்பதான் மருத்துவம் கிடைக்கும். மருத்துவங்கிறது இது ஒரு நாளில் செய்யறதில்லை. உங்கள் உணவு பழக்கத்தை நீங்கள் மாற்றி அமைக்காத வரைக்கும் நீங்கள் நன்கொடை நல்லதை பெற முடியாது. உங்கள் உணவு பழக்கத்தை நீங்கள் மாற்றி அமைக்காத வரை நல்லதை பெற முடியாது. நான் காலையில் நான் வந்து ஒரு உணவு சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க, அது என்னுடைய உணவு பழக்கம். மறுபடியும் இடையில நான் விரும்புகிறப்பெல்லாம் நான் எனக்கு ஒரு எனக்கு நான் விரும்புகிற வரைக்கும் நான் விரும்புகிறேன். ஒரு ஒரு உணவு பழக்கத்தை விரும்பிட்டே இருக்கிறேன், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் எப்போ தப்புன்னா அது ரத்தத்தையும் குடலையும் கெடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த புரிதல் வரணும். நாம் விரும்புகிற எப்போ வேணாலும் வாயை திறக்கலாம், எப்போ வேணாலும் உள்ளே போட்டுக்கலாம், எப்போ வேணாலும் கண்ணை திறக்கலாம், எப்போ எதை வேணாலும் பார்க்கலாம், எப்போ வேணாலும் காதை கேட்கலாம். இதெல்லாம் வந்து இந்த நாலு உறுப்புகளும் பெரிய ரத்தத்தையும் குடலையும் கெடுக்காதானால் நம்ம எப்போ வேணாலும் சாப்பிட்றோம் பாருங்க, அதுதான் ரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுத்து விடுகிறது. நாம் நம்ம வேதியியல் மாற்றத்தை அடுத்த கட்ட வேதியியல் மாற்றத்துக்கு போகாமல் செஞ்சிருது. நம்ம ஒரு உணவை சாப்பிட்டோம்னா அதை செரித்து அது வெளியேற்ற வேலையை பார்க்குமே தவிர அடுத்த மனிதன் அவன் என்ன மாதிரி முன்னேற வேண்டும் அப்படிங்கிற அது வேலையை செய்யும். இப்போ நான் காலையில் எந்திரிக்கிற ஆறு மணிக்கு எந்திரிக்கிற ஒரு உணவுப் பொருள் வச்சிருக்கிறேன், ஒரு திரவ உணவுப் பொருள் சாப்பிட்றேன். அதுவே எனக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு அந்த விஷத்தை வெளியெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். அப்புறம் நான் வந்து விருப்பப்படி ஒரு எட்டு மணிக்கு ஏதோ எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு ஏதோ திங்கிறேன். அதை எடுக்கிறதுக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் எடுத்துக்கும். அப்புறம் மறுபடியும் பதினோரு மணிக்கு, அப்புறம் மறுபடியும் ஒரு மணிக்கு, இப்படியே தின்னுட்டே இருக்கிறப்போ இந்த உடல் இந்த உடம்பானது அந்த நச்சு பொருளை வெளியிடுவதற்கே எடுத்து எடுத்து சோர்ந்து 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 போய் கடைசியில் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, உள்ளே இருக்கிற பல பாகங்களில் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பல அடுக்குகளில் போய் அந்த விஷத்தை சேர்த்து விட்டுருது, வெளியேற்ற முடியாம. ஆக ஒரு உணவுக்கும் இன்னொரு உணவுக்கும், ஒரு உணவு பழக்கத்திற்கும் இன்னொரு உணவு பழக்கம் குறைந்தபட்சம் எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் இடைவெளி இருந்தால் அந்த உடம்பு மருத்துவராக மாறும். இது ரொம்ப எளிமை. ஒரு கோழி, ஒரு நாட்டுக்கோழி, அது சைவத்தை மட்டுமே சாப்பிடும் பெரும்பாலும். ஏதோ சிறு சிறு புழு பூச்சிகள் கிடைக்கும், பெரும்பாலும் சைவம் சாப்பிடும். ஆனால் அது வந்து கடுமையான ஜீரணிக்க முடியாத புரதம்னு சொல்லக்கூடிய கொடுமையான ஒரு பொருளை உ- உற்பத்தி பண்ணுது முட்டைங்கிற பேர்ல. அது வந்து தன் தன்னுடைய இனப்பெருக்கத்திற்காக உற்பத்தி பண்ணுதே தவிர மனிதனுக்காக அல்ல. ஒரு வைக்கப்புல் ஒரு பச்சை புல்லு மட்டும் சாப்பிட்ற ஒரு குதிரை அல்லது ஒரு ஒரு மாடு, மாடுன்னு வச்சுக்கலாம், பசு மாடு தன் இனப்பெருக்கத்திற்காக பாலை சுரக்கிறது. அதை இப்ப அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு புரதம்னு சொல்றது, அதை கால்சியம்னு சொல்றது அடிப்படை முட்டாள்தனம். அதுதான் இந்த வெள்ளைக்காரன் பண்றது. ஆக ஒரு மாடு தனக்கு தேவையான புரோட்டீனை கா சுண்ணாம்பை ப உற்பத்தி செய்கிறது. ஒரு கோழி தனக்கு தேவையான புரதத்தையும் சுண்ணாம்பையும் உற்பத்தி செய்கிறது. ஆனால் நாம் அதே தான் நாமும் நாம் சுத்தத்தை படுத்துகின்ற பொழுது நமக்கு தேவையான உடம்பை அதை தயாரித்துக் கொள்கிறது. அதனால அனைவரும் வாங்கி படிங்க, மேன்மை அடைங்க. நன்றி, வணக்கம்.